Hi friends, welcome to Tamil Magal YouTube videos. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேபிஸ்க்கான ஃபுட் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர்க்கான பேபி ஃபுட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து பாசி பயிறு ஒரு ஸ்பூன், அரிசி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் பெரிய ஸ்பூனில். நல்லா ஊற வச்சுக்கோங்க ஒரு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு இதில் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு மூணு எடுத்திருக்கேன், மூணு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பூண்டு ரெண்டு பல். நெக்ஸ்ட்டு உப்பு கொஞ்சமாக. நெக்ஸ்ட்டு சீரகம். நெக்ஸ்ட்டு மிளகுத்தூள். இப்போ தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். குக்கர் மூடி போட்டாச்சு. நான் வந்து ஒரு மூணு விசில் விட்டுக்கிறேன். உங்களுக்கு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆயிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போது இது கூடவே நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாசி பருப்பு போட்டிங்கனாலும் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அவல் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்துருக்கேன் சின்ன டம்ளரில். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் நல்லா. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து செவ்வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு பழம் கூட எடுத்துக்கலாம். அவல் ஊறினதை மிக்சி ஜாரில் போட்டேன். நெக்ஸ்ட்டு பழத்தையும் கட் பண்ணி போட்டேன் பாருங்கள். இது கூடவே பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். பால் ரொம்ப ஆட் பண்ணிட்டிங்கன்னா தண்ணியாட்ட போயிடும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணி இப்போ அரைச்சிட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஃபுட் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதெல்லாம் ரொம்பவே சத்துள்ள பொருள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்கலாம், கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகும்.
ஆப்பிள் வந்து நான் ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன், சின்ன ஆப்பிளாக. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ தோல் சீவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தோல் சீவி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் கட் பண்ணி சீட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். உள்ளே விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கணும். பாருங்கள், சென்டரில் இந்த மாதிரி சீட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ வேக வச்சுக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தான் போட்டு வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும். அதிகபட்சம் கால் மணி நேரம் ஆகும். ஆப்பிள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, கால் டம்ளர் அந்த மாதிரி. இப்போது அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டே இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வேக வைக்காமல் அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன் மிக்சி ஜாரில். இப்போ பால் ஊற்றிக்கலாம். பால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பால் ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாட்ட போயிடும். அதனால் ஆப்பிளுக்கும் இந்த வாழைப்பழத்துக்கும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கால் டம்ளர் அந்த மாதிரி ஆட் பண்ணால் போதும். இப்போது அரைச்சாச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஆப்பிள் வாழைப்பழம்லாம் சிக்ஸ் மந்த்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம். ஒன் இயர் பேபிக்கு கூட கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சத்தானது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லா ஃபுட்டையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.
வச்சு குழந்தைங்களுக்கு ஊட்டுறது தான் நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து இட்லி முடியில் வந்து நேந்திரம் பழத்தை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பழம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு ஃப டென் மினிட்ஸ் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக பால் ஊற்றிக்கணும். ஒரு அரை டம்ளரில் வந்து பால் ஊற்றிக்கிங்க. பால் ஊற்றி நல்லா அரைச்சி பின்னாடி பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். நான் ரெண்டு குழந்தைங்கனால ரெண்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த நேந்திரம்பழம் வந்து நான்கு மாத குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். நான்கு மாதம் முடிஞ்சு அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அப்போ இருந்து கொடுக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்களும் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு.
வந்து நம்ம பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆறு மாத குழந்தைக்கு ஊட்டுறதுக்கு நம்ம குக்கரில் வந்துட்டு பருப்பு, தக்காளி, உப்பு போட்டு விசில் விட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து அப்படியே மிக்சியில் சாப்பாட்டை போட்டு இந்த பருப்பையும் உள்ளே ஊற்றி நல்லா நொய்யாக அரைச்சிட்டோம்னா அதை கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், simple, very very simple friends. குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி ஜாரில் போட்டேன். இப்போ அரைச்சிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இப்போது தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டி விட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க.
வந்து கேரட் சாப்பாடு எப்படி வைக்கிறத பார்க்க போகிறோம். ஒன் இயர் பேபி கொடுக்குறது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கேரட்டும் அரிசியும் ஒன்றா போட்டிருக்கேன் பாருங்கள். கேரட் வந்து நான் ஒரு கேரட் எடுத்திருக்கேன், பெரிய கேரட்டாக. நெக்ஸ்ட்டு அரிசி வந்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நெக்ஸ்ட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்திங்கன்னா அந்த வாசனையே நல்லா இருக்காது. அதனால் நெக்ஸ்ட்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், கால் ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில். நெக்ஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது விசில் விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆறுன பின்னாடி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், பால் ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். பால் ஊற்றியும் ஒரு சில டைம் அரைப்பேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நல்லா சாப்பிடுவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பேபி ஃபுட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் செஞ்சுருக்க ரெசிபிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதான். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுங்க. நான் செஞ்சுருக்கக்கூடிய ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ அல்லது விலாகில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.